படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. திருப்பி திருப்பி பார்க்கலாம். புதுசா எல்லாரும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க, ஆர்டிஸ்ட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அண்ட் வந்து சாங்குமே நல்லா இருந்தது. ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்குமே நல்லா வைபிங்காக இருந்துச்சு. படம் ஆரம்பிச்சதுலேருந்து போரே அடிக்கல. எல்லாரும் திருப்பி வந்து பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. பார்ட் 2 மியூசிக் எல்லாமே சூப்பராக இருந்தது. அண்ட் வந்து பார்ட் 2 கண்டிப்பாக வரும். ஒன்று பார்த்தா தான் நீங்கள் 2 பார்க்க முடியும். நல்லா இருந்துச்சு. எல்லாரும் வந்து பாருங்க. எல்லாருமே அவங்களுடைய பெஸ்ட் கொடுத்துருந்தாங்க. Thank you.
Music எப்படி இருக்கு?
மியூசிக் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. வைபிங்காக இருந்தது. ஸ்டார்டிங் ஃப்ரேம் ஓப்பன் பண்ண உடனே மியூசிக் வந்துச்சு. அண்ட் எண்ட் வரைக்குமே நல்லா இருந்தது. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் நல்லா வைபிங்காக தான் இருந்தது.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்காம 2K kids மட்டும் தான்?
ஃபேமிலி ஆர்டிஸ்ட் பார்க்கலாம், ஆடியன்ஸ் பார்க்கலாம், சாரி, ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம். ஃபேமிலி மூவி தான்.
இது வந்து ஃபர்ஸ்ட் படம் அவருக்கு, அது எப்படி இருந்தது?
நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் மூவி மாதிரியே தெரியல, நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட பெஸ்ட், அதாவது எல்லாருமே நல்லா அவங்களோட பெஸ்ட் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு.
தனுஷ் சார் எப்படி டைரக்ட் பண்ணியிருந்தாரு?
நல்லா இருந்தது ப்ரோ. அதாவது ராயன் ஒரு விதமா இருந்ததுன்னா இது அப்படியே ஆப்போசிட்டா வேற மாதிரி நல்லா இருந்தது.
படம் சூப்பரா இருக்கு. கண்டிப்பா பார்க்கணும். ஃபன்னா இருக்கு. வேற எதுவும் பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ராயன் அப்படியே கம்ப்ளீட்டா வேற மாதிரி இருந்துச்சு. இது அப்படியே கம்ப்ளீட்டா வேற மாதிரி இருக்கு. ரிலேஷன்ஷிப், ஃபேமிலி எல்லாமே கனெக்ட் ஆகும். போர் அடிக்கல, லேக் ஆகல. மியூசிக்ல இருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு.
படம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய டெபியூ ஹீரோஸ் லான்ச் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு?
பவிஷ் சாரும் நல்லா இருந்துச்சு. பவிஷ் வந்து நல்லா பண்ணியிருந்தாரு, சூப்பராகவே பண்ணியிருந்தாரு. எல்லாருமே, மேத்யூ, வெங்கடேஷ் எல்லாருமே, ஆக்சுவலாக ஹோல் கேஸ்டே வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க.
படம் பார்த்த நிறைய பேர் நீக் 2 வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. உங்களுக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன் ரீச் ஆகும்?
வரும், கண்டிப்பா வரும். நீக் 2 வரும்.
அனிதா முதல் முதல்ல கதாநாயகர் பார்க்கறது எப்படி இருக்கு தமிழ்ல?
சூப்பரா பண்ணியிருக்காங்க, எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. இது நாள் வரைக்கும் சின்ன பொண்ணா தான் பார்த்துட்டு இருந்தோம் அஜித்துக்கு. பட் நல்லா இருக்கு. நீக் 2 வரும்.
கோல்டன் ஸ்பேரோ சாங் எப்படி இருந்தது?
செமையா இருந்துச்சு.
சும்மா ஒரு லைன் பாடுங்க.
எனக்கு பாட வராது, நான் காமெடி ஆயிரும், நான் ரீல்ஸ்ல கலாய்ச்சி விட்டுருவாங்க. ஆ அண்ணா, நான் இல்லைண்ணா, நான் பாடவே மாட்டேன். இல்லைண்ணா, இல்லைண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
இது நீக் படம் பார்த்துட்டு வரேன். படம் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு லவ் ஸ்டோரி. படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. எந்த ஒரு லேக் இல்லை, படம் சூப்பராக இருக்குது. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா அதுவும் டீசென்ட் தான், மோசம்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 இயர்ஸ் 25 இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா செல்வராகவனோட படங்கள், தனுஷ் நடித்து வந்த படங்கள், அந்த படங்கள்லாம் ஒரு நல்ல ஒரு லவ் ஸ்டோரி காமிச்சிருப்பாங்கல்ல, அந்த லவ் ஸ்டோரி திரும்ப பார்த்து ஒரு ஃபீல் கொடுக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு தனுஷோட டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா கதை நல்லா கொடுத்துட்டாரு. அந்த கதையில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஹீரோ வந்து அப்படியே HSL Dhanush மாதிரி நடிக்க வச்சிருக்காரு. ஏன் அந்த நடிக்க வச்சாருன்னு ஒரு கேள்வி தான் நம்மளுக்கு வருது. ஏன்னா அந்த ஹீரோவுக்கு வந்து ஒரு தனித்துவம் இல்லாமல் ஒரு தனுஷ் மாதிரி இந்த படத்தில் ஃபுல்லாக நடிச்சிருக்காரு. அது ஒன்று தான் வந்து அவர் ஹீரோவுக்கு பர்சனலாக மைனஸ் மாதிரி தெரியுது. பட் நம்மளுக்கு படம் பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே தனுஷ் தான் வந்து ஃபுல்லாக தெரியுறாரு. நிறைய பல பாட்டோட ரெஃபரன்ஸும் அந்த படத்தில் இருக்குது.
ஒருவேளை தனுஷ் வந்து அவரோட லவ் ஸ்டோரி ஏதாவது சொல்ல வராரோ அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கேள்வி வந்து ஏற்படும். ஏன்னா ஹீரோயினோட அப்பா ரொம்ப பெரிய ஆள், ரொம்ப பெரிய ஆள் மாதிரி ஒருவேளை ரஜினியை வந்து ஒரு கம்பேர் பண்ணுறாங்கிற மாதிரி நம்ம ஒரு கேள்வி வரும். பட் ரியல் லைஃப்பில் அவருக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் ரொம்ப ஒரு பெரிய ஒரு ட்ராவல் கிடையாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த கதையை நீங்கள் டோட்டலாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வேறு கதை மாதிரி தான் தோணுது. பட் கதை ஆசேஜ் வந்து படம் சூப்பராக இருக்குது. ஒரு காமெடின்னு ஒருத்தர் ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஸ்டார்டிங்கில் ஒரு நியூ ஃபேஸாக இருக்கனால பெருசாக அவர் மேலே ஒரு இதுலனாலும் போக போக அவர் கூட சிங்காகி அவர் பண்ணுற காமெடியெல்லாம் நல்லாவே இருக்குது. மியூசிக் இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய பாட்டில் பார்த்தீங்கன்னா ஓவராக மியூசிக் போட்டு இன்றைக்கி லிரிக்ஸே சரியாக கேட்காம தான் இருக்குது. இந்த படத்தை வந்து ரீசெண்டாகவும் பார்த்தீங்கன்னா தனுஷ் படங்களில் தான் வந்து கொஞ்சம் அந்த மியூசிக்கை கொஞ்சம் டவுன் ப்ளே பண்ணி லிரிக்ஸ் கேட்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் அது ரொம்ப சூப்பர். நமக்கு அந்த கோல்டன் ஸ்பேரோ சாங் வந்து பயங்கரமாக வைபாய் சூப்பராக ஹிட் ஆயிடுச்சு. அந்த பாட்டோட உண்மையான மீனிங் இந்த படத்தில் வரும்போது இன்னும் சூப்பராக கனெக்ட் ஆகுது. படம் உண்மையிலேயே நல்ல ஒரு படம். ஒரு 8 out of 10 rating கொடுக்கலாம். எல்லாருமே ஜாலியாக ரசித்து பார்க்க வேண்டிய ஒரு படம். நல்ல ஒரு லவ் ஸ்டோரி, ஜென்ரல் ஆடியன்ஸும் பார்க்கலாம். February 14 வர வேண்டிய படம் 1 வீக் லேட்டாக வருது. பட் சூப்பரான படம்.
ஓகே பிரதர், அதான் அவர் தனுஷ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி யூஸ்வலான ஒரு லவ் ஸ்டோரி தான் அது. பெரிய கனெக்ட்லாம் ஒன்றும் இல்லை பிரதர் படத்தில். ஏதோ பழைய லவ் மாதிரி தான், அப்படி ஒரு கான்செப்டில் தான் இருக்குது, அவ்வளோதான் பிரதர். இல்லை, ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வர அளவுக்கு ஒன்றும் படம் வந்து அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை பிரதர், அவ்வளோதான், சுமார் தான் பிரதர். அதாவது தனுஷ் டைரக்ஷன்னு பார்த்தா கொஞ்சம் ஓகே தான். இது வேற விதத்துலேருந்து பார்த்தோம்னா வேற ஆள் பெரியவங்க டைரக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இது கொஞ்சம் நார்மலான படம் தான். தனுஷோட ஜானர் வந்து ஃபர்ஸ்ட் பவர் பாண்டி ஒன்று எடுத்தாரு, அது ராயன் எடுத்தாரு, இப்போ ஒரு படம் எடுத்திருக்காருல்ல, ஓகே தான் பிரதர். அடுத்தடுத்து அவருமே நல்ல படம் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இட்லி கடைக்காண்டி அடுத்து வெயிட் பண்ணுறோம், பாப்போம். இல்லை பிரதர், இல்லை ஸ்டோரி கனெக்ட் ஆகலன்றதை தாண்டி இந்த ஜென்ரேஷனுக்கு அது கரெக்டாக தான் இருக்குது. இது யூஸ்வலாக ஒரு லவ் படம்னு வந்துருச்சுன்னா அது அப்படி தானே, லவ் இருக்கும், பிரேக்கப் ஆகும், அடுத்த லவ் வரும், இதுதான் கனெக்ட் ஆகுது, அவ்வளோதான் பிரதர். எனக்கு பிடிக்கல பிரதர், தனுஷோட இதனால எனக்கு பிடிக்கல. அவர் பவினேஷோட ஆக்டிங் பெர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் மூவி மாதிரி எனக்கு தெரில, நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஜிவியோட ஒர்க் சூப்பராக இருந்துச்சு பிரதர், அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேத்யூ தாமஸ் அவருமே சூப்பராக பண்ணியிருக்காரு. சாங்லாம் கனெக்ட் ஆயிருக்கு. கோல்டன் ஸ்பேரோட சாங் ரெஸ்பான்ஸ் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த கேமியோ, பிரியங்காவோட கேமியோ நல்லா இருந்துச்சு பிரதர், நல்லா இருக்கு. என்ன பிரதர், ஸ்டோரிலாம் சொல்கிற அளவுக்குலாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, யூஸ்வலான ஒரு லவ் ஸ்டோரி தான், அவ்வளோதான், முடிஞ்சுச்சு பிரதர். அது அப்படிலாம் சொல்ல முடியாது, பாதி நேரம் தூங்கிட்டு தான் இருந்தேன் உள்ள உட்காந்து, அதெல்லாம் சொல்ல முடியாது பிரதர். சரி ஓகே பா.